நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இப்ப என் மனசுல இருக்கிற ஆசை என்ன தெரியுமா?
என்ன?
கிளைமேட் சூப்பரா இருக்கு, சில்லுன்னு காத்தடிக்குது. அப்படியே அது மழையா மாறி ஜோன்னு மழை பெய்யணும்.
வாவ்
நான் உன் கூட அப்படியே மழையில நனையணும்.
மீனாட்சி,
உன் கைய இறுக்க பிடிச்சுக்கிட்டு மழையில ஜோடியா நடக்கணும்.
ம்,
மழை தண்ணிய கையில பிடிச்சு உன் மேல அடிச்சு விளையாடணும்.
ஆஹா,
ரெண்டு பேரும் மழையில டான்ஸ் ஆடணும்.
ம், இடி இடிக்கிற சத்தம் கேக்குதா மீனாட்சி?
ம்
இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்கேயே இருப்போமா? மழை வரும்.
ம். சரவணா, மழை வந்ததும் ஒன்னா நனைஞ்சபடி வீட்டுக்கு நடந்தே போலாமா? ம்
மீனாட்சி,
ம்
வேட்டைய.
போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டோம். வீட்டுக்கு போய் ஒத்தி வைக்க போறோம்.
என்ன மீனாட்சி அப்படி பயந்து போய் பாக்குற? மத்த ஆம்பளைங்க மாதிரி நான் கட்டிக்க போறவள சந்தேகம்லாம் படமாட்டேன்டா. நீ ஒன்றும் கவலைப்படாத. சரவணன் ஃப்ரெண்ட்லியா டிராப் பண்ண வந்திருப்பாரு. வர வழியில டயர் பஞ்சர் ஆயிருக்கும். அதான் என்ன பண்றதுன்னு உங்களுக்குள்ள பேசிட்டு இருந்திருப்பீங்க.
எனக்கு இது தெரியாதா? மற்றபடி ஏன் வந்த, எதுக்கு இங்க வந்தேன்னு நான் உன்னை கேள்வியும் கேட்க மாட்டேன், உன்னை சந்தேகமும் பட மாட்டேன் மீனாட்சி. சாரி, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் வேணா பேசுங்க, நான் வேணா கிளம்பிடுறேன். நான் பார்த்துட்டேன்றனாலலாம் நீ உடனே புறப்பட்டு பின்னாடியே வந்துடாத மீனாட்சி. உன் ஃப்ரெண்டு கூட நல்லா நிம்மதியாக ஃப்ரீயாக பேசிட்டு அப்புறமா பொறுமையாக கிளம்பி வா, ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ
அது வந்து
ஐயோ, நீங்க வேற எனக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துக்கிட்டு. நீங்க எதுவும் சொல்லவும் வேணாம், நான் கேட்கவும் மாட்டேன். Okay bye. அப்புறம் போகிற வழியில் மெக்கானிக் கடையில் சொல்லி ஆள் அனுப்புகிறேன். இருந்த டயரை பஞ்சரை போட்டு பொறுமையாக வாங்க. வரட்டுமா?
மாமா.
வீட்டில் வத்தி வைக்க போறேன்னு நினைக்கிறேன், அதானே கண்ணு?
ஆ
God promise, mother promise, my head promise. உங்களை இங்கே பார்த்தாதான் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், கவலையே படாதீங்க. போதுமா? ஐயோ, மழை வர மாதிரி இருக்கே. நான் புறப்படுறேன் Meenakshi. Ah, you guys carry on, enjoy, have your own time, tata. நானாவது மீனாட்சி சந்தேகப்படுறதாவது என்ன? மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா மானே உன் மாறா.
சரவணா,
இவன் என்ன லூசா இப்படி பேசிட்டு போறான்?
எனக்கு பயமா இருக்குடா.
பயமா இருக்கு?
ம்
அப்ப ட்ரீட்மெண்ட் கொடுத்துட வேண்டியதுதான்.
ம் ஏண்டா நான் இவ்ளோ டென்ஷன்ல பேசிட்டு இருக்கேன், நீ என்னடானா?
சாரி மீனாட்சி, சாரி மீனாட்சி, மீனாட்சி வேண்டாம்.
ஆ வாடா, கிட்ட வாடா, வாடான்ற.
ஏய் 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 ஏய்
ஏய் கிட்ட வாடா. ஏய் உன்ன வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம். ஏய் நில்லு, வாங்குறல.
ஏய் மீனாட்சி, ஏய் ஏய் விடு, ஏய்
ஏய் ஏய் என்ன? ஆ என்ன?
ஏய் அடிக்காதடி. என்ன
ஆ ஆ
ஒன்றும் இல்லை மீனாட்சி, மெக்கானிக்கை இறக்கி விட்டு போலான்னு வந்தேன். பயந்துட்டியா? அண்ணே நீங்கள் வண்டியை பாருங்கண்ணே.
ஆ ஆ சரிங்க தம்பி.
மீனாட்சி நீங்கள் விளையாடுங்க. Sorry for the interruption. இப்போவும் நான் சந்தேகப்பட்டு திரும்ப வந்திருப்பேன் தானே நினச்சேன். ஐயோ கிறுக்கு கழுத மாமாவை எப்போ பார்த்தாலும் தப்பாவே நினைக்கிறது. பாசு, நான் வேணா ஜூட் சொல்கிறேன், நீங்கள் ஓடுங்க, மீனாட்சி உங்களை பிடிக்கிட்டோம். எப்படி ரெடியா? ஜூட், அட ஜூட். ஐயய்யய்யய்ய, நான் இருக்கேன்னு வைக்கப்பட்டுட்டு இருக்கீங்களா? சரி நான் வேணா போறேன், நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க. மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கு சின், மின்னல் சிரிக்குது தக்கு சிக்கு தக்கு சின், சாரல் அடிக்குது தக்கு சிக்கு தக்கு சின், இதயம் பறக்குது பறக்குது பறக்குது.
இவன் கன்ஃபார்மா லூஸ் தாண்டி.
ம் ம் சரி சிரி. ஆ குட்.
தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான்.
என்ன பண்ண தனியா உட்காந்துக்கிட்டு சோகப்பாட்டு பாடிட்டு இருக்கீங்க?
தனியா உட்கார்ந்தா சார்வால் சோகப்பாட்டு தானே பாட முடியும். எல்லோரும் சேர்ந்து பாடினா சந்தோஷமா பாடலாம். நானும் எல்லா சேரும் தான் போட்டு வச்சிருக்கேன், யாரும் வரமாட்டேங்காங்களே.
ஏன் எல்லாரும் சேர்ந்து பாடிட வேண்டியதானே?
அப்படியா?
ஆமாம் பண்ண, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பாட்டு கச்சேரியை போட்டுடுவோம்.
போட்டுற வேண்டியதுதான்.
டேய் சரவணா, சாரதா இங்க வாமா, வாங்க வாங்க வாங்க.
அடியே ஜிங்கு வாடி.
என்னங்க மாமா?
என்னங்க, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ அந்தாட்சரி ஆட போறோம்.
ஆ, அந்தாட்சரியா? உக்காரு சரவணா, உக்காரு.
சார்வால் லைட்டா கொஞ்சம் போடுறது
போடலாம் தான்.
லைட்டானா okay.
Thank you Sharadha.
தங்கச்சியே சொல்லிட்டாயா, அப்புறம் என்ன?
ஓகே, நீங்க எல்லாரும் பாடுங்க, நான் ஜட்ஜா இருக்கேன்.
ஓகே சரவணா, போறோம் போறோம் போறோம்.
இந்தாங்க சார்வால்.
சரி,
மொத பாட்டை நீங்களே பாடுங்க சார்வால்.
என்ன பாடுறது
தாத்தா? ஏதாவது ரொமான்டிக்கா பாடுங்க.
Row row for romance.
ம்
ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா? வருவதும் சரிதானா, உறவும் முறைதானா?
சூப்பர் தாத்தா. முறைதானா? பாட்டி, நீங்க பாட வேண்டிய முதல் எழுத்து நா.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
சூப்பர் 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 பாட்டி, சூப்பர் சூப்பர். ம் அம்மா, நீங்க பாட வேண்டிய முதல் எழுத்து அதான்.
மாலை எல்லாருக்கும் தெரிஞ்ச சூப்பர் பாட்டு இதுதான். மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாலு எந்த நாளு.
சூப்பர் சூப்பர்மா. லூ லா லூ லீ லூ லோ எதுல வேணா பாடலாம் பண்ண.
லால என்ன பாட்டு?
அட என்னங்க நீங்க லால எத்தனையோ பாட்டு இருக்கு, இப்படி மொழி மொழிக்கிறீங்க நீங்க?
சட்டுன்னு தோண மாட்டேங்குது சார்.
சரி எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து விடுங்க.
ம். செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், பைந்தமிழ் நிலவாய் பலரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
பண்ண டெம்போ பத்தாது, ஃபாஸ்ட் ஏத்துங்க, ஃபாஸ்ட் ஏத்துங்க. பண்ண இன்க்ரீஸ் the tempo, ஃபாஸ்டா ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
ஆஹா ஆஹா ஆ செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், பைந்தமிழ் நிலவாய் பலரசம் தருவாய் பருகிட தலை குனிவாள்.
பண்ண ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், நல்லா நல்லா, இன்னும் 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 ஏத்து. ஆ பண்ண பண்ண speed speed, tempo tempo,
ஆ செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், லா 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 லா.
come on come on பண்ண, கம் ஆன்
செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவிட சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், பைந்தமிழ் நிலவாய் பலரசம் தருவாய் பருகிட தலை குனிவாய். லா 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 பருகிட தலை குனிவாய். லா லா
என்னங்க?
ஃபாஸ்ட் பண்ண, ஃபாஸ்ட்.
ஐயோ என்னாச்சு சரவணா?
லா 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 லா
தாத்தாவுக்கு என்னாச்சு பாரு.
தாத்தா
லா.
மாமா என்னாச்சு பாருங்க மாமா.
தாத்தா தாத்தா என்னாச்சு?
ஐயோ என்னங்க பேச மாட்டேங்கிறீங்களே, என்னங்க?
தாத்தா தாத்தா
சரவணா தூக்கியா தாத்தா ஆஸ்பத்திரி கொண்டு போகலாம்.
தூக்கியா தூக்கு.
தாத்தா தாத்தா என்னாச்சு?
டேய் வண்டி ஏடுறா, சார்வால ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனேன்.
தாத்தா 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 இங்க
டேய் முருகேசா வண்டி ஏடுறா.
சரி தூங்கு தூங்குங்க, புடிங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இதுக்கு தான் சொல்றது சிகரெட்டை பிடிக்காதீங்க, தண்ணி அடிக்காதீங்கன்னு கேட்டாதானே. இப்ப பாரு, பம்பரமா சுத்திக்கிட்டு இருந்த மனுஷன் இப்படி படுத்த படுக்கை ஆயிட்டாரு. இனிமே எனக்கு தெரியாம திருட்டு தம் அடிக்கட்டும், உங்களுக்கு முன்னாடி நான் போய் சேர்றேன்னு விஷத்தை எடுத்து குடிக்கலன்னா பாருங்க.
பாட்டி இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நீ சும்மா இரு சரவணா. இதே நேரத்துக்கு ஆஸ்பத்திரி கூட்டு வந்ததுனால ஒண்ணு இல்ல, இதே ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா எனக்கு யார் இருக்கா சொல்லுங்க. நான் தினம் சாமி கிட்ட கும்பிடுறது ஒன்னே ஒண்ணுதான், என் புருஷனுக்கு முன்னாடி என்னை கூட்டிட்டு போயிடுன்னு வேண்டிக்கிறேன்.
உன் தாத்தா இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது சரவணா.
பாட்டி ப்ளீஸ், எல்லா டெஸ்டும் எடுத்திருக்காங்க. இன்னும் எதனால இப்படி ஆச்சுன்னு எக்ஸாக்டா டாக்டர்ஸே கன்க்ளூட் பண்ணல. அதுக்குள்ள நீயே ஏதாவது நினைச்சு பயப்படாத பாட்டி.
ஒன்னு இல்லாமையா கையில இத்தனை ஒயர மாட்டி வச்சிருக்காங்க.
ஐயோ, அது பிரீத்திங் ஸ்ட்ரகிள் இருக்கக்கூடாதுன்னு இதெல்லாம் மாட்டி வச்சிருக்காங்க பாட்டி.
பீரித்திங்க சபுல்னா
அது மூச்சு விட கஷ்டப்படுறது பாட்டி.
அப்ப ஏதோ பெருசா தானே வந்திருக்கு.
ஓ பாட்டி, கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ். இப்படிலாம் அழுதீங்கன்னா வெளியே போக சொல்லிடுவாங்க. ஐயோ பாட்டி, நான் சொல்றது கேளு. டாக்டர் டாக்டர் வராரு பாட்டி.
டாக்டர், இவருக்கு எதனால இப்படி வந்திருக்கு?
டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இப்பதான் வந்திருக்குமா, நான் பார்த்துட்டு சொல்றேன். நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா?
ஒன்னும் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையே.
சொல்றேம்மா, ட்ரஸ்ட் இன் காட். கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க. எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வெளியில வெயிட் பண்றீங்களா?
பாட்டி ஓகே டாக்டர், இதை கூட்டு போறேன். பாட்டி வாங்க.
ரிப்போர்ட்ஸ் கொடுங்க. சிஸ்டர், ஹார்ட் பீட் ரீடிங்லாம் எடுத்தீங்களா?
Sixty four per minute doctor.
ம்.
Doctor, patient கண் முழிச்சிட்டாங்க.
Hi, I'm doctor Uday Peter.
Hi
What's your name?
Rajasekar.
Okay, very good. How do you feel now?
Hmm better.
Fantastic, nothing to worry. You will be all right soon. Okay, நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. I'll be back soon.
Hmm doctor,
Yes.
நான் உங்ககிட்ட பேசணும்.
Not now, அப்புறமா பேசலாம். இப்போ ரெஸ்ட் எடுங்க.
Just a minute doctor, please.
Okay sister, mask remove பண்ணுங்க.
ம் okay doctor.
அப்புறம் பெட்டை லிஃப்ட் பண்ணுங்க.
It's okay.
Thank you.
ம். எஸ் மிஸ்டர் Rajasekar, என்ன பேசணும்?
எனக்கு எதனால் இப்படி வந்தது?
அதெல்லாம் நீங்கள் இப்போ யோசிக்கவே கூடாது. You need complete rest, nothing to worry.
Pacemaker malfunction தானே?
இல்லை டாக்டர், அதுவாக இருக்குமோன்னு ஒரு கெஸ். அதான்
சார், நீங்கள் இதெல்லாம் இப்போ யோசிச்சு டென்ஷன் ஆகக்கூடாது.
டென்ஷன் ஆகல, just want to know doctor. I am not going to worry about it. I am cool. நீங்கள் சொல்லலாம்.
ஓகே, நீங்கள் எப்போ பேஸ் மேக்கர் இம்ப்ளான்ட் பண்ணீங்க?
டூ இயர்ஸ் முன்னாடி
ம் எங்க? I mean which hospital?
கனடாவில் பண்ண டாக்டர்.
ஓகே, வெல், உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் பேர் அரித்மான்னு சொல்லுவாங்க. That is heart பீட்டுக்குன்னு ஒரு ரிதம் இருக்கு. அதுபடி தான் ஹார்ட் பீட் ஃபங்க்ஷன் ஆகும்.
ம்
அரித்மானால உங்களுக்கு ஹார்ட் பீட் ரேட்டிங் கம்மியாயிருக்கு. That's why you fainted.
இதுக்கு என்ன பண்ணணும் டாக்டர்?
உங்க பேஸ் மேக்கரை ரீப்ரோக்ராம் பண்ணணும்.
எப்போ பண்ணணும்?
Very very soon. Yes, that is எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணா you will be out of critical stage. உங்க ஆரிஜின் இது இந்தியா ஆர் கனடா?
இப்போ நான் கனடாவில் செட்டில் ஆகிருக்கேன். டைம் பீயிங் இந்தியாவில் இருக்கோம்.
அப்போ நீங்க ஏற்கனவே பேஸ் மேக்கரை இம்ப்ளான்ட் பண்ண அதே ஹாஸ்பிட்டலில் ரீப்ரோக்ராம் பண்றது சேஃப் அண்ட் அட்வைசபிள். சீக்கிரமே நீங்க கனடா போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுங்க. Otherwise your life will be in danger. நீங்க தாமதப்படுத்தாம கனடா போறது நல்லது.
டாக்டர், இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னால் உடனே கனடாவுக்கு போக முடியாது. என் பேரன் அவனுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான தருணத்தில் இருக்கான். இந்த நேரத்தில் நான் அவனோட இருந்தே ஆகணும் doctor.
But your life,
என் பேரன் தான் டாக்டர் என்னுடைய லைஃப். அவன் லைஃப்பை செட்டில் பண்ணுறது தான் என் வாழ்க்கையுடைய லட்சியமே.
I understand.
எனக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
Yes, என்ன பண்ணணும்?
என் ஒய்ஃபு என் கிராண்ட் சன் கிட்ட I am all right, இது வெறும் கைண்ட் ஆஃப் அ மஸ்குலர் பெயின்னு சொல்லணும்.
Sorry sir, by professional ethics I should not do that.
Please, இது என்னுடைய எமோஷன். நீங்கள் கொஞ்சம் எத்திக்ஸ் பார்க்காம இருந்தீங்கன்னா please.
Let me do one thing. நான் ஒரு மாதிரி செட்டிலாக சொல்லிடுறேன், நீங்கள் மேக் ஓவர் பண்ணிக்கோங்க.
Thank you, I appreciate it.
And all the best for your life and your grandson's life.
Ah thank you doctor.
Thank you. Sister, prescription தரேன், கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Yes doctor.
Take care sir, take your medicines and do your exercise regularly.
I will do.
Good bye sir.
Bye.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
டாக்டர்
டாக்டர், அவருக்கு என்னாச்சு doctor?
He's all right now. கண்ணு முழிச்சிட்டாரு. பேஷண்ட்டை எல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் போய் இப்போ அவரை பார்க்கலாம்.
சரிங்க Doctor.
thank you doctor. பாட்டி வாங்க.
என்னங்க
தாத்தா.
வா வா சரவணா.
என்னங்க என்னங்க சொன்னாங்க?
ஆ ஒன்றும் இல்லைம்மா. அட Sharadha, ஒன்றும் இல்லை.
பாட்டி.
இப்போ எதுக்கு அழுவுற? எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லா டெஸ்ட்டும் பாசிட்டிவாக தான் இருக்குது. இது சும்மா ஜஸ்ட் ஏதோ மஸ்குலர் பெயினா. ம் ஆ ஆமாப்பா, பேஸ் மேக்கரில் பேட்ரி லோயாக இருக்கலாம், ரீசார்ஜ் பண்ணால் சரியாயிடுமா, அவ்வளோதான்டா.
அப்படியா?
Sharadha, ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் நாட் அவுட்டுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார், போதுமா?